போன வீடியோவில் ஃப்ரண்ட் பார்ட்டும் யாக் பட்டியை எப்படி கட் பண்ணாங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிறத டீட்டெயிலாக சொல்லித்தரேன். எதுக்காக நான் பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவாக போடுறேன் அப்படின்னா, ஆரி ஒர்க் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நீங்கள் அதை கட் பண்ணுறது, ப்ளவுஸ் கட் பண்ணுறது. அதனால தான் உங்களுக்கு நான் தெளிவாக புரியணுன்றதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறேன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து சொல்கிற இன்ஃபர்மேஷனும் வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி ஸ்லீவ் மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இப்போ ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன் இன்ஃபர்மேஷன். நம்ம ஆரி ஒர்க் போடுறதுக்கு இப்போது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் நான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து ஒன்றரை மீட்டர் இருந்துச்சுனாலே போதும், சரிங்களா? ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை மீட்டர் வந்து ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. ஒன்றரை மீட்டர் கிளாத் தேவைப்படுது அப்படின்னா ரெண்டு மீட்டராக சேர்த்து எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது எப்போவுமே ஸ்லீவ் மடிக்கிற மாதிரி இந்த மாதிரி மடித்து மார்க் பண்ணிக்கலாம். எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா, இப்போ கையோட சைஸ் வந்து இந்த ஆம்ஹோல் லென்த்தில் வருது இல்லைங்களா, இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா, இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியே மடிச்சுக்கலாம். அதாவது கை சைஸ் வந்து சின்னதாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி மடித்து போட்டு நீங்கள் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வேணும்னா நீங்கள் ஜாயின் கூட வச்சுக்கலாம். இப்போது நான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் சொல்லித்தரேன்றதுனால நான் ஜாயிண்ட் எதுவும் வைக்காமல் சொல்லித்தரணுன்றதுக்காக தான் நான் ரெண்டு மீட்டர் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இப்போது கிளாத் இந்த மாதிரி இருக்குங்களா, நான் இதை இப்படி மடிக்கல, அதுக்கு பதிலாக இப்படி மடிக்கிறேன், சரிங்களா? இந்த பக்கத்தில் நான் மடிச்சிருக்கேன். அப்படின்றப்போ இது எல்போ ஸ்லீவுக்கு இது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு அந்த சைஸும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் மடித்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஸ்லீவ் வந்து ஏற்கனவே ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்போம் இல்லைங்களா. இப்போது இந்த ஸ்லீவோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கணும். மற்றது எல்லாமே நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் பீஸ் நம்ம நெக்லாம் கட் பண்ணாமல் மார்க் பண்ணியிருப்போம். அதை வந்து நம்ம ஆரி ஒர்க்கில் வச்சு திருப்பும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். எல்லாருமே பேக் சைட்லேயும் அப்படி தான், ஃப்ரண்ட் சைட்லேயும் அப்படி தான் நெக் வந்து கரெக்டாக வந்துடும். ஆனால் ஸ்லீவ் வந்து நீங்கள் இந்த இடத்துல லைனிங் கட் பண்ணும்போது பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்குது இதனோட லென்த்துன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போது என்னோடய ஸ்லீவ் லென்த் வந்து பதினொன்னே முக்கால் இன்ச்சு இருக்குது. இந்த ஸ்லீவ் வந்து பதினொன்னே முக்கால் இன்ச்சு இருக்குது. ஆனால் நான் வந்து எனக்கு ஆரி ஒர்க் போட்டது வந்து எப்படி ஒரு பன்னெண்டு டு பன்னெண்டரை போட்டிருப்பேன். ஏன் அப்படி போட்டிருப்பேன் அப்படின்னா, என்னோடய ஸ்லீவ் வந்து இந்த முட்டி இருக்குது இல்லைங்களா கையில், அதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ண மாதிரி வரணுன்றதுக்காக நான் வந்து நல்லா லென்த்தாக போட்டிருக்கேன். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரியோ இல்லை ஹாஃப் ஹேண்ட்லேயே நீங்கள் ஸ்லீவ் எடுத்தீங்கனாலும் நீங்கள் ஆரி ஒர்க்கில் எந்த அளவுக்கு லென்த்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் லைனிங் கட் பண்ணுங்கள். அப்போ தான் ஸ்லீவ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த ஸ்லீவை நீங்கள் சென்டர் தெரியல அப்படின்னாலும் இப்படி ரெண்டாக மடித்து வச்சுக்கோங்க. ரெண்டாக மடிக்கும் போது உங்களுக்கு அதனோட சென்டர் தெரியும்.
இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா இந்த ஸ்லீவோட சென்டர் தெரியும். இப்போது இது வந்து ரெடி அளவு, சரிங்களா? இது வந்து ரெடி அளவு. இதுக்கு மேலே அந்த செயின் ஸ்டிச் எல்லாம் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறதோட சேர்த்து தையலுக்கான அளவு இதுதான் ரெடி அளவு. இப்போது இங்கேருந்து நம்ம மார்க் பண்ணுறோம். இப்போது இதில் வந்து ரெடி அளவாகவே பதினொன்னே முக்கால் இன்ச் வந்து இருக்குது. இது போக கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சும் மேலே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சும் அப்படின்னா பதினொன்னே முக்கால் ப்ளஸ் ஒன் இன்ச்சு கூட சேர்த்துக்கணும். அப்போது பன்னெண்டே முக்கால் வந்து நம்மளுக்கு வரும். இப்போது நம்ம லைனிங் வந்து பன்னெண்டே முக்காலுக்கு நம்ம கட் பண்ணணும். இப்போது இங்கே ஒரு அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதோட சேர்த்தே நம்ம ஷேப் வரைஞ்சிக்கலாம். இங்கே வந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு பன்னெண்டே முக்காலில் ஆஃப் அன் இன்ச் வந்து நம்மளுக்கு போயிடுச்சு அப்படின்னா பன்னெண்டே கால் பன்னெண்டே கால் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து பன்னெண்டே முக்கால் இந்த ஃபோல்டு பண்ண பக்கத்துலேருந்து பன்னெண்டே முக்கால் அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது நம்மளுக்கு ரெடி அளவு. அப்படியே இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு. இப்போ இதை மார்க் பண்ணிக்கலாம். நம்மளோட கையோட லென்த் வந்து பன்னெண்டே முக்கால். அதில் வந்து அரை இன்ச்சு வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காகவும் அரை இன்ச்சு வந்து மேலே மடித்து தைக்கிறதுக்காகவும் தையலுக்கான அளவாக நம்ம விட்டுருக்கோம். அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு, அதான் இந்த பாடி பீஸோட ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு தேவையான அளவு அரை இன்ச்சு இங்கே. இது வந்து கை கீழே மடித்து தைக்கிறதுக்கான அளவு அரை இன்ச்சு. இந்த தையலுக்கான அளவெல்லாம் போக நம்மளுக்கு ரெடி அளவு ஆரி ஒர்க் ப்ளவுஸில் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த ரெடி அளவு பதினொன்னே முக்கால் வந்து இருக்கான்னு பார்த்துக்கணும். பதினொன்னே முக்கால் இருக்குங்களா? இப்போது ஆம்ஹோல் ரவுண்டும் இங்கே கை சுற்றளவும் நம்ம மார்க் பண்ணலாம். அது வந்து நீங்கள் இந்த ஸ்லீவ்லேயே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸில் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அந்த ஸ்லீவ்லேயே கூட மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை பிடிச்சி இதனோட சுற்றளவு வந்து மார்க் பண்ணுங்கள். இந்த இடத்துல நான் சின்னதாக இருக்குது, நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸில் பெருசாக வச்சுட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு போய் கரெக்டாக இந்த ரெடி அளவில் இப்படி வச்சிடணும். வச்சுட்டு இங்கேருந்து இதை இந்த பக்கம் பார்த்த மாதிரி இப்படி வச்சுட்டு ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
சைடு பிடிச்சிருப்பாங்க நல்லா, அதை எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு தான் நீங்கள் மார்க் பண்ணணும், அப்போ தான் சரியாக வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஸ்லீவ் வந்து இந்த பக்கம் இப்படி பார்த்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த பாடி பீஸோட ஸ்லீவை ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அதில் ரெடி அளவில் ஒரு மார்க்கும் தையலுக்கான அளவு அரை இன்ச்சும் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ப்ளவுஸோட சைடு வந்து மார்க் பண்ணணும். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துடலாம் வெளியே. இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கலாம். ரவுண்ட் எப்படி வரையணும்னா, இது நம்ம தையலுக்கான அளவாக எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து ரவுண்ட் வரையணும். ஒரு ஒன்றரை இன்ச்சு. இந்த இடத்துல ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு ஏன் அப்படி விடுறேன் அப்படின்னா, இந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை இப்படி வச்சு கர்வ் பண்ணுறதுக்கு தான். ஜஸ்ட்டு கர்வுக்காக மட்டும்தான், இது எந்த அளவும் இல்லை. இப்போ நான் இங்கேருந்து கூட அப்படியே கர்வ் பண்ணிக்கலாம். இங்கே கர்வ் பண்ணுறது கரெக்டாக வரணுன்றதுக்காக தான் நான் இந்த ஒன்றரை இன்ச்சு ஒன் இன்ச்சு அது மாதிரி எடுக்கிறேன். நீங்கள் அதை மார்க் பண்ணாமல் கூட கர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து ஜாயின் பண்ணலாம். இதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு ஒன்றரை இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஸ்லீவ் வந்து ஷோல்டரோடு ஜாயின் பண்ணுறதுக்கு இங்கே சென்டர் தெரியணும். அதனால் இங்கே சென்டர் வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக இங்கேயும் இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல அந்த அரை இன்ச் வந்து மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதையும் கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்ல கிளாத்தோட மடித்து திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ஆரி ஒர்க் ப்ளவுஸில் நீங்கள் பொறுத்த வரைக்கும் இங்கேயே கைக்குழி வந்து வெட்டிக்கணும். நான் எல்லா ப்ளவுஸ்லையுமே தச்சு முடிச்சுட்டு தான் கைக்குழி வெட்டுவேன். ஏன் அப்படின்னா ஃப்ரண்ட் பீஸில் இந்த ஃப்ரண்ட் பக்கம் பார்த்த மாதிரி தான் நம்மளுக்கு கைக்குழி வந்து தைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வெட்டின கைக்குழி வந்து பேக் பீஸ் பக்கம் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்காது. ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைக்கிறது தப்பு, தப்பான மெத்தட் ஆகிடும்.
அதனால் என்ன பண்ணணும்னா நான் எப்பவுமே தச்சுட்டு தான் கட் பண்ணுவேன். ஆனால் ஆரி ஒர்க் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இங்கே டிசைன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இந்த டிசைன்லேயே நீங்கள் தச்சிடணும். இப்போ இதை வந்து தச்சிட்டு நான் கட் பண்ணும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து செயின் ஸ்டிச் போட்டோ இல்லை அங்கேயே லாக்கும் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதில் வந்து நம்ம இது வரைக்கும் த தெரியாமல் தச்சிட்டோன்னு வைங்களேன், இங்கே வந்து நம்ம கைக்குழி கட் பண்ணுறோம். அப்படி கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சுட்டு வந்துடும். நம்ம தைச்சதுக்கப்புறம் கூட இது வந்து பிரிஞ்சு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அப்படியே ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துடும் டிசைனே. அதனால் என்ன பண்ணணும்னா இங்கேயே கைக்குழி வந்து கட் பண்ணிடணும். தைக்கும்போது கரெக்டாக ராங் சைடு ரைட் சைடு நம்ம போட்டு வச்சுட்டு இது கவனமாக தைக்கணும். அதுக்காக தான் கைக்குழி இங்கேயே வெட்டிக்கலாம்னு சொல்கிறேன். இப்போது இங்கே we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் இப்படி டேப் வச்சுக்கோங்க. அங்கேருந்து இங்கே ஒன் இன்ச்சு கட் பண்ணோம் இல்லைங்களா, இது வரைக்கும் உங்கள் டேப் வச்சுக்கோங்க. எந்த அளவு வந்தாலும் சரிதான், ஏன்னா கையோட சைஸை பொறுத்து இந்த அளவுகளும் மாறும். இந்த மாதிரி டேப் வச்சுக்கிட்டு இது இப்படி மடிச்சிங்க அப்படின்னா இதனோட சென்டர் வந்து உங்களுக்கு தெரியும். அந்த சென்டரை இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து உங்கள் டேப்பை வச்சு ஆஃப் அன் இன்ச் வந்து மார்க் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் பீஸில் எப்படி நம்ம அரை இன்ச்சு வந்து கைக்குழி கட் பண்ணமோ அதே மாதிரி இந்த ஸ்லீவ்லேயும் அரை இன்ச்சு வந்து நம்ம கைக்குழி கட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஆம்ஹோல் ரவுண்டாண்ட சுருக்கம் அதிக அளவில் வராமல் இருக்கும். இப்போ இந்த ஒன் இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இங்கேருந்து இந்த அரை இன்ச்சை வந்து அப்படியே கிராஸ் பண்ணுற மாதிரி இப்படி ஒரு கர்வ் வரையணும். அவ்வளோதான், கைக்குழி வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த பக்கம் ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்குது இல்லைங்களா, அதையும் கட் பண்ணிடலாம். இப்போது கைக்குழி கட் பண்ணது நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி கிராஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்லீவோட ஜாயின் பண்ணும்போது எப்படி ஜாயின் பண்ணணுங்கிறத கரெக்டாக பார்த்துக்கணும். ரெண்டு கிராஸுமே ஒன்றா இருக்க மாதிரி தான் நீங்கள் தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் இப்படியும் ஒரு பக்கம் இப்படியும் வச்சு தைச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு கைக்குழி வெட்டினதுமே பேக் சைடில் போயிடும். அப்புறம் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு தப்பாயிடும். அதனால் தைக்கும்போது கரெக்டாக தைக்கணும். அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த ப்ளவுஸுக்கு கிராஸ் பீஸ் எல்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம துணி நிறைய விட்டுருக்கோம் இல்லைங்களா, உள் பக்கமாக ரெடி அளவுலேயே அடிச்சு அடித்து திருப்ப போகிறோம் நம்ம. அதனால் இது கிராஸ் பீஸ் தேவையில்லை. ஆனால் ஊப்பட்டி ஐப்பட்டி ரெண்டும் வேணும். அது வந்து எந்த அளவுக்கு வேணும்னு நம்ம தைக்கும் போது எவ்வளோ வேணுமோ நம்மளுக்கு கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போது கட் பண்ண பீஸ் எல்லாமே எப்படி ஆரி ப்ளவுஸில் வச்சு த கட் பண்ணணுங்கிறத சொல்ல போகிறேன்.
இதான் நம்ம போட்டு வச்சுருக்க ஆரி ஒர்க் ப்ளவுஸு. இது வந்து பேக் பீஸு, இது ஃப்ரண்ட் பீஸு, இது ஒரு ஸ்லீவ், இது ஒரு ஸ்லீவ். இது ஃப்ரண்ட் பீஸோட ரைட் சைடில் தான் வரணும். இப்போ பேக் பீஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு மெத்தடில் வந்து க கட் பண்ணலாம். இப்போது இது மாதிரி ஒர்க் அதிகமாக இருக்குன்னா மடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, இது வந்து சென்டர் சரிங்களா, அந்த சென்டரில் இப்போ இது வந்து ப்ளவுஸோட சென்டர், இதை மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக we cut பண்ணிட்டீங்கன்னா இதனோட சென்டரில் வச்சு இதனோட சென்டரில் இப்படி கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மெத்தடு. எது வரைக்கும் மேலே வைக்கணும் அப்படின்னா நம்ம தையலுக்கான அளவு இது வந்து ரெடி அளவில் இருக்குங்களா, இது வந்து ரெடி அளவு, இதுக்கு மேலே அரை இன்ச் தான் தையலுக்கான அளவு வரும். இப்போ இப்படி வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதோட ரெடி அளவு முடிஞ்சிருச்சு. இது தையலுக்கான அளவு நம்ம அரை இன்ச்சு விட்டுருப்போம். இப்போது இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் கட் பண்ணுறேன், எனக்கு இந்த மாதிரி ஹெவி ஒர்க் கட் பண்ண முடியல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு விட்டு அரை இன்ச்சு நல்ல கிளாத் விட்டுட்டு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு மெத்தட் எப்படின்னா, இதை அப்படியே இப்படி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இந்த ரெண்டுமே கரெக்டாக இருக்கணும். இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு டிசைனுமே கரெக்டாக வந்திருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த டிசைன் எல்லாம் சென்டரில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களோட லைனிங்கை இந்த மாதிரி வைக்கணும். வச்சு சுற்றீர ஒரு அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணிடணும். சேம் மெத்தட் தான், நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக வைக்கணும், அதுதான் முக்கியமே இதில். இப்போ தப்பாக ஏதாவது முன்ன பின்ன தள்ளி வச்சுட்டீங்க, மாற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிசைனே வந்து கொலாப்ஸ் ஆகிடும். தப்பாக கட் பண்ணிட்டீங்கன்னா இதில் நம்ம ஜாயிண்டும் பண்ண முடியாது. அதனால தான் கவனமாக தைக்கணும்னு சொல்கிறது. இப்போது இவ்வளோ தூரம் இருக்குங்களா இந்த டிசைனு, இதை வந்து நீங்கள் கரெக்டாக வைக்கணும். இப்போது இந்த இது ஹெவி ஒர்க்காக இருக்கவ நகர்ந்துகிட்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா கரெக்டாக வச்சுட்டு பின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த அந்த கழுத்தோட ரவுண்டும் கரெக்டாக வரணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பக்கமும் பின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பின் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே உங்கள் லைனிங்கை இங்கே வைக்கணும். அது எப்படி வைக்கணும் அப்படின்னா, இது அரை இன்ச்சு தையலுக்கான அளவுங்களா, இதை வந்து கரெக்டாக இந்த ரெடி அளவு இந்த மாதிரி வச்சுட்டு அப்புறமேட்டு கூட இதை ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியணும் தையலுக்கான அளவு வந்து டிசைனுக்கு மேலே விடணும் அப்படின்னு தெரியணும். அதனால தான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி வச்சு கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு வாட்டமே இருக்காது. இந்த இடத்துல ஊசி வந்து உடஞ்சிட்டே இருக்கும், டிசைன் எல்லாம் உள்ளே போயிடும். அதனால தான் உங்களுக்கு இதை சொல்லிகிட்டு இருக்கேன் கிளியராக. இதை இப்படி மடித்து வச்சு கூட ரெடி அளவு பார்த்துட்டு அப்புறமேட்டு கூட இது விட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கிளாத்தை சுற்றியும் ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு மீதியை கட் பண்ணிடுங்க. இப்போது பேக் பீஸ் வந்து கட் பண்ணிட்டோம். இதுதான் ப்ளவுஸோட பேக் பீஸ். இது எப்படி தைக்கணுங்கிறது தைக்கும்போது சொல்கிறேன். அடுத்து ஃப்ரண்ட் பீஸ் எப்படி க கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஃப்ரண்ட் பீஸ் எப்படி மார்க் பண்ணோம் அது அப்படின்னா அதுவும் அதே மாதிரி தான். இது வரைக்கும் ரெடி அளவு, இதுக்கு மேலே தான் அரை இன்ச் வந்து தையலுக்கான அளவாக வரும். உங்களுக்கு கீழே வந்து துணி பத்தலை அப்படின்னா நம்ம ஜாயின் கூட பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு பதில் மேலே ஏற்றி வச்சு தைக்கிறோம் தைக்கக்கூடாது. அப்படி தைச்சோம்னா நெக் டிசைன் வந்து நல்லா இறங்கி வந்துடும், மேலே வந்து டிசைனே உங்களுக்கு தெரியாது. இப்போது இது வந்து நம்மளுக்கு ரைட் சைடில் வரணும். அதனால் என்ன பண்ணணும்னா இந்த கிளாத் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் நம்மளோட ரைட் சைடு. இப்போது இந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த அளவு தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இப்படி வைக்கணும். தையலுக்கான அளவுனா இது வந்து ரெடி அளவு, இதுக்கு மேலே அரை இன்ச்சு தான் தையலுக்கான அளவு. சரிங்களா? இந்த இடத்துல அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி இங்கேயும் நம்ம தையலுக்கான அளவு விட்டுருப்போம். அந்த அரை இன்ச்சு வந்து கரெக்டாக உங்களுக்கு டிசைனுக்கு வெளியே அரை இன்ச்சு வர மாதிரி விட்டுக்கணும். விட்டுட்டு விட்டுட்டு தான் நீங்கள் கட் பண்ணணும். இப்போது இது நகர்ந்து வருதுன்றதுனால நான் பின் வச்சு டைட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ஷோல்டர்லேயும் நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அரை இன்ச்சு விட்டுருக்குமான்னு பார்த்துக்கணும். இந்த ரெடி அளவு ரெடி அளவுக்கு மேலே அரை இன்ச்சு இருக்கணும் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக, அதை பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இந்த நெக்கில் மட்டும் நீங்கள் ஆடாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அப்புறம் இந்த லைனிங்கை விட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து ஜாயின் பண்ணுற அளவுக்கு வருது. இருந்தாலும் நம்ம ஜாயின் பண்ணி தான் ஆகணும். அரை இன்ச்சுன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா அரை இன்ச்சு வந்து நம்ம இங்கே தைக்கிறதுக்கு வேணும் இல்லைங்களா. அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். எப்படி ஜாயின் பண்ணுங்கிறது தைக்கும்போது சொல்கிறேன்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ப்ளவுஸோட ரைட் சைடு வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். கீழே வருது இல்லைங்களா துணி, இதை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு தான் துணி இல்லை, இருந்தாலும் நம்ம ஜாயின் பண்ணும்போது நீட்டாக இருக்கணும். அதனால் லைனிங் எடுத்து சொல்கிறேன். இங்கே கொஞ்சம் துணி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் இப்படி நேராக கட் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணும்போது ஒரு இன்ச்சு துணியாக நம்ம இந்த இடத்துல ஜாயின் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது துணியோட ரைட் சைடு. இப்போது லெஃப்ட் சைடு ஒன்று கட் பண்ணணும். இந்த இடத்துல லெஃப்ட் சைடு இந்த இடத்துல லெஃப்ட் சைடு கட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கு முன்னாடி ஸ்லீவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் தான் மீதி இருக்கிற கிளாத்தில் எந்த மாதிரி வச்சு நம்ம கட் பண்ணணுங்கிறத ஐடியா வந்து நம்மளுக்கு வரும். இப்போது ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்லீவ் நீங்கள் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டு ஸ்லீவாக போட்டிருக்கிறதுனால இங்கே தையலுக்கான அளவு வந்து நம்ம விட முடியாது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது ரெண்டாக மடித்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்லீவுக்கும் துணியை நம்ம தனித்தனியாக கட் பண்ணிடணும். கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு பத்தாத அளவுக்கு வந்து நம்ம மெயின் கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணிக்கணும் துணியை வச்சு. இப்போ சொல்லி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு துணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், சரிங்களா? இதை ஒரு ஸ்லீவில் நான் இந்த மாதிரி வச்சுட்டேன். சென்டர் பார்த்து இந்த மாதிரி வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து எனக்கு தையலுக்கான அளவு ஒன்றரை இன்ச்சு இருக்குது. இன்னொரு பக்கம் தையலுக்கான அளவு ஒன்றரை இன்ச்சு நம்ம எடுக்கும்போது இந்த ஸ்லீவுக்கு நம்மளுக்கு ஒட்டினாப்பில் வந்துடும். அப்படின்றப்போ இது வரைக்கும் வருதுங்களா? இது வரைக்கும் நம்மளோட ஸ்லீவ் வந்துருச்சு. இது வந்து ரெடி அளவு. இதுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு வரணும். அது நம்ம வந்து ஜாயின் பண்ணுறதுக்காச்சும் நம்மளுக்கு இந்த இடத்துல துணி இருக்கணும், சரிங்களா? தையலுக்கான அளவு நம்ம உள்ளே போயிடும், அதனால் மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ரெண்டு ஸ்லீவாக பிரிச்சுக்கலாம். துணியோட சென்டரில் இப்படி கட் பண்ணி ரெண்டு ரெண்டு கையாக தனித்தனியாக மொதல் பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு இப்போ ஸ்லீவை வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். டிசைன்ஸ் எல்லாம் சேமாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கணும். எப்படி சேமாக இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல தையல் முடிச்சிருப்பாங்க இல்லைங்களா, இதே மாதிரி டிசைன் அந்த பக்கமும் இருக்கும். அதை இப்படி கரெக்டாக வச்சுக்கணும். ரெண்டு பக்கமும் கரெக்டாக வருதான்னு. அதே மாதிரி இந்த ஸ்டிச்சுக்கும் கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த இடத்தையும் டிசைனில் கரெக்டாக பார்த்துக்கணும். அப்படி வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு இதனோட சென்டர் தெரியும்.
இப்போது இதுக்கு மேலே லைனிங் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே கைக்குழி கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து எந்த பக்கம் ஸ்பேஸ் எந்த பக்கம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ உங்களுக்கே இது தெரியும், டிசைன்லேயே இது பக்கம் கைக்கு நல்லா கேர்வாக வந்திருக்கு. இன்னொரு பக்கம் வந்து கைக்குழி வெட்டுறதுக்கு அவங்களே போட்டிருப்பாங்க ஏற்கனவே. ஏன்னா அளவு வைக்கும் போதே கைக்குழி எந்த பக்கம் வைக்கணுங்கிறத போட்டு தான் நம்ம டிசைனே போடுவோம். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அளவு ப்ளவுஸ் வச்சு ஆரி ஒர்க் போடுறதுக்கு எப்படி நம்ம ப்ளவுஸில் மார்க் பண்ணோங்கிறத ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவோட தம்ப்நெயில் வந்து ஸ்க்ரீனில் ப்ளே ஆகும், நம்மளோட சேனலுக்குள்ளே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி தான் இதையும் நான் மார்க் பண்ணி ஸ்டிச்சஸ் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதனோட சென்டர்லேருந்து இந்த பக்கம் தான் கைக்குழி வெட்டுற மாதிரி வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்படி வச்சு தான் கைக்குழி வந்து ரெடி பண்ண போகிறோம். அது தைக்கும் போது தான் நம்ம கைக்குழி வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இப்போது இதை சென்டரில் மடித்து கட் பண்ணிக்கலாம். கைக்குழியெல்லாம் வச்சு எப்படி தைக்கணுங்கிறத தைக்கும்போது சொல்கிறேன். இப்படி சென்டர் மடிச்சுட்டு உங்கள் ஸ்லீவே இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு சுற்றிர அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பக்கமும் இந்த பக்கமும் தையலுக்கான அளவு வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். அது எப்படி ஜாயின் பண்ணுங்கிறத தைக்கும்போது சொல்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஸ்லீவையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி கரெக்டாக சென்டர் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டிச்சிங் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் கை வச்சு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு ஸ்லீவும் நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒர்க் பண்ண sleeve, front piece, back piece, இந்த ஒர்க் பண்ண பார்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடணும். அப்புறம் தான் நீங்கள் யாக் பட்டிக்கும் லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட் பீஸுக்கும் கட் பண்ணணும். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தில் நம்ம லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கே கரெக்டாக இருக்கோ அந்த இடத்துல வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போது லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட் பீஸும் கட் பண்ணியாச்சு. அடுத்து யாக் பட்டி கட் பண்ணிக்கலாம். யாக் பட்டிக்கும் உங்களுக்கு ஒரே இடத்துலையே கிடைக்கல அப்படின்னா இன்னொரு இடத்துல பார்த்து எடுத்துக்கலாம். எனக்கு இப்போ இருந்தால் ஒரே ஒரே இடத்துல ரெண்டு பீஸும் கிடைக்கல, அதனால் ஒவ்வொரு பீஸாக நான் வந்து எடுத்துக்க போகிறேன். இந்த பக்கம் ஒரு யாக்பட்டியையும் இந்த பக்கம் ஒரு யாக்பட்டியையும் வச்சு கட் பண்ணிக்கிறேன். சுகராக வெட்டிடாதீங்க, அப்புறம் தச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்மளால் ஜாயின் பண்ண முடியாது. கால் இன்ச்சு அரை இன்ச்சுக்கெலாம் நம்மளால் ஜாயின் பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், கட் பண்ணும்போதே எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிக்கோங்க.
யாக் பட்டியும் இப்போ நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் கட் பண்ணியிருக்கோம். நான் போட்டிருக்க வீடியோவை இது வரைக்கும் பார்ட் பார்ட்டாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே நீங்கள் கிளியராக ஒன்று விடாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே நீங்களே ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிடலாம். எந்த விதமான டவுட்டும் வராது. அப்படியே உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்தந்த பார்ட் பார்ட்டாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். இது எப்படி தைக்கணுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.